ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏனெண்டா பொதுவாக புருஷன்மார்கள் இந்த ஸ்ட்ரகிள், அதாவது வந்து என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்னா இந்த பத்திய கறி வைக்கணும்னு சொல்லும் பொழுது இருக்கிற ஸ்ட்ரகிளை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த சேனல் ஆக்சுவலி என் ஒய்ஃப் இந்த சேனல். அவ்வப்போது நான் வந்து சும்மா ஹைஜாக் பண்ணி சில சில நேரங்களில் சில வீடியோ பண்ணுவேன். ஸோ அதில் இதுவும் ஒரு வீடியோ. பட் அவள் மேபி இந்த பத்திய கறி கா எப்படி செய்கிறதுன்றதை அவள் மேபி இன்னொரு வீடியோவாக போடட்டும். பட் இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பொதுவாக புருஷன்காரர்கள் வந்து எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணினோம் பத்தியக்கறி என்று வரும் பொழுதுன்றதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இப்போ கூட நான் வந்து இந்த பத்தியக்கறிக்கான தேவையான ஃபிஷ் வாங்க போய் கொண்டிருக்கிறேன். இங்கே வந்து யூகேல பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தியக்கறிக்கான ஃபிஷ் வாங்குறதுன்றது வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குறதுன்றது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இடத்துக்கேற்ற டிஃப்ரெண்ட் இருக்குன்றது. நாங்கள் இருக்கிற ஊரில் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக வாங்குற கடை இருக்குது, ஆனால் அங்கே வந்து எல்லா மீனும் வாங்க முடியாது. அது ஒரு பிரச்சனை. இந்த பத்திக்கறின்னு சொல்லும் பொழுது சில செலக்டிவான ஃபிஷ்ஷை மட்டும்தான் நாங்கள் சாப்பிட்லாம்னு இருக்குது. அது எனக்கு இல்லை, இந்த ஒய்ஃபுக்கு தான் பத்திய கறி. பட் இருந்தாலும் அவள் சாப்பிட்றது வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். ஏன் சொன்னால் அந்த மெக்யூரி என்கின்ற இது வந்து சில மீனில் கூட இருக்கிறது, அது கூடான்னு சொல்லி வேணும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு இப்போ போகிற கடையில் வந்து ரெண்டே ரெண்டு மீன் மட்டும்தான் இருக்குது, எந்த மீன் சாப்பிட்லாம் என்பது. கணக்கவே வச்சிருக்கணும், பட் எல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது. ஸோ அதில் வந்து இன்றைக்கு வாங்க போகிறது வந்து ஒரு மீன், அந்த பேர் எனக்கு தெரியலை, சொல்லிவிட்டுமா மறந்துட்டேன். பட் அங்கே போக தெரியும் அது எப்படி இருக்குமெண்டு, அதை பார்த்து காட்டி தான் வாங்கணும், பேரை மறந்துட்டேன். பட் ஆனால் இந்த பால் சுறா சாப்பிட்லான்னு சொல்லி நம்ம அது இங்கே எடுக்க கஷ்டம். அதே மாதிரி இந்த சமன் சாப்பிடலாம், பட் அது அவ்வளவு நெடுகிலும் சாப்பிட்டு அலுத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இது ஸ்பெசிஃபிக்கான ஏதோ ஒரு மீன் சொன்னவா மறந்துட்டேன். பட் எனிவே அதை தான் இப்போ வாங்க போயிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த போகிற வழியில் இந்த வீடியோ குயிக்குன்னு பண்ணுவோம்ன்றது தான் இந்த ஐடியா. இப்போ ஏன் இந்த ஸ்ட்ரகிள்னு சொன்னால், இப்போ பழைய காலத்தில் இப்போ எனக்கும் தெரியாது பெருசாக அதை பற்றி. ஆனால் இப்போ எங்கள்கிட்ட அம்மா அல்லது எங்கள்கிட்ட பாட்டி அவையே வந்து சொல்லிவினோம், இந்த பத்தியக்கறி சாப்பிடணும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம், அதால் வந்து கணக்க பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லிவினோம். அது உண்மைதான். ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து அதை வந்து பெருசாக எடுக்கிற இல்லைன்றது தான் உண்மை. ஏன்னு சொன்னால் வெளிநாடுல வந்து குறைவு வந்து லைக் you know இப்போ நார்மலாக வெளிநாடுல என்னென்ன மாதிரியான வழிமுறை இருக்கோ அதைத்தான் கூடுதலாக அதை செய்யணும்னு எதிர்பார்க்கணும். இந்த பத்தியக்கறி சாப்பிட்றதுக்கு காரணமே அந்த டேஸ்ட் தான். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கூட இதுவெல்லாம் போடுவேன் அந்த மல்லியாக்கம் போட்டு செய்கிறதால கொஞ்சம் கயரும், அவருக்கு விருப்பமான அந்த டேஸ்ட் கிடையாது. ஸோ அதனால தான் மேபி விருப்பமெல்லாம் இருக்கும்னு நினைக்கின்றேன். ஆனால் இருந்தாலும் அது சாப்பிட்றதால இருக்கிற பெனிஃபிட்டை அவைக்கு புரியுதில்லை. இப்போ அவைக்கு ஷோர்ட் டேர்மில் வந்து ஷோர்ட் டேர்ம் சந்தோஷத்துக்காக சா டேஸ்ட்டாக சாப்பிடணுன்ட்டு நினைக்கணும். பட் ஆனால் லாங் டேர்மில் அது இருக்கின்ற அந்த பெனிஃபிட்டை பற்றி அவன் மறக்கணும். லாங் டேர்மில் வரக்கூடிய ப்ராப்ளத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இதை சொல்லினோம். அது புரிஞ்சாலும் அதை வந்து அவன் வந்து அதை பற்றி கேர் பண்ணலாமே இல்லை. இப்போ ஷோர்ட் டேர்ம் சந்தோஷத்துக்காக அதை அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுறது, இன்க்ளூடிங் my wife கூட. அவாக்கும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை இது பத்திய கறி சாப்பிட்றதுக்கு. ஒவ்வொரு நாளும் கேட்பா, இத்தனை நாள் இது தொடர்ந்து சாப்பிடணும் வந்து. நார்மலாக முப்பத்தொன்று இல்லை நாற்பத்தொரு நாள் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். பட் என்ன சாப்பிட்டாலும் பொதுவாக இந்த முருங்கங்காயோட போட்ட கருவாடு கறியாக இருக்கட்டும், இல்லை மீனாக இருக்கட்டும், இல்லை இந்த பேபி சிக்கனில் சாப்பிட சொல்லியிருந்தவங்க அதாக இருக்கட்டும், இல்லை இவன் மட்டன் கறி கூட சாப்பிட்லாம். பட் அது கூட சமைக்கிற வழிகள் வந்து கொஞ்சம் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுதான் இப்போ பிரச்சனை. ஸோ அதுதான் நான் எனக்கு வந்து பயங்கர ஸ்ட்ரகிள். ஒவ்வொரு நாளும் அதை சாப்பிட வைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் அதை இதை சொல்லி அதை பண்ணிட்டு வர்றேன். பட் இது லாங் டேர்மில் அதுக்கான நல்ல பெனிஃபிட் இருக்கும். அதை வந்து உடம்பு இருக்கட்டும், அதுக்கான ஹோப், ஈவன் நெக்ஸ்ட் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான பிளான் இருந்தால் கூட இது வந்து பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். ஆனால் அது புரியுது இல்லை அவைக்கு. பட் இருந்தாலும் நீங்கள் எத்தனை புருஷன்மார்கள் பண்டாடியார்மாரோட ஸ்ட்ரகிள் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியலை. பட் இருந்தாலும் இதை பார்க்குறது யாருன்னு தெரியாது. மேபி ஹஸ்பண்ட்மார்களும் பார்க்கலாம், ஒய்ஃப்மார்களும் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக்சுவலி என்னை பொறுத்த மட்டும் ஈவன் நான் கூட I believe you know ஏதோ ஒரு ரீசனுக்கு தான் பழைய எங்கள் பாட்டி பூட்டிமார்கள் வந்து இதை சொல்லியிருக்கணும். இதை ஃபாலோ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக நல்லா தான் இருக்கணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட அம்மா மார்களாக இருக்கட்டும், பாட்டிமார்களாக இருக்கட்டும், அவையெல்லாம் நிறைய பிள்ளைகள் பெற்றிருக்கணும். அஞ்சு பிள்ளை பத்து பிள்ளையெல்லாம் பெற்றிருக்கணும் you know. So அதையே இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும். ஸோ இதுக்கு அந்த சாப்பாடு வழிமுறை தான் மெயின் காரணம்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போ வெளிநாடுகளாக இருக்கட்டும், ஈவன் அவங்க ஒரு ஊர் இந்தியாவாக இருக்கட்டும், ஸ்ரீலங்கா இருக்கட்டும், அங்கே கூட சாப்பாடு வழிமுறைகள் ஓ ஷிட் வழிமுறைகள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக என்னை பொறுத்தவரையில் சரியாக இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதால தான் இப்போ பாருங்கள் இத்தனை வகையான விதம் விதமான வருத்தங்கள் வருது ஆக்களுக்கு. எல்லாத்துக்கும் காரணமே சாப்பாடு வழிமுறை ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லுவேன். ஏன் சொன்னால் டூ மச் மோடிஃபிகேஷன் நடக்குது சாப்பாடு வழியில். ஓர்கானிக்னு சொல்லுவேன், ஓர்கானிக் வாங்கி சாப்பாட்டா நல்லவன்னு சொல்லுவேன். ஆனால் அதுலேயும் மோடிஃபிகேஷன் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால் வந்து சாப்பாடு வழிமுறை முக்கியம் தான். பழைய வழிமுறைகளுக்கு பரவ வேண்டியது எங்களுக்கு இப்போ தெரியாது. ஆனால் பழைய கிராண்ட் பாட்டிமார்கள் சொல்கிறத கேட்டு நாங்கள் அறிஞ்சு வச்சிருக்கிற மூலம் வருங்கால ஆட்களுக்கு அதை கொண்டு போய் சேர்க்கலான்னு நினைக்கின்றேன். ஸோ அதனால் வந்து யாரும் இந்த பாட்டி சொல்லினோம், அம்மா நான் சொல்லினோம், அதெல்லாம் அவைக்கு தெரியாது அண்டு மைண்டை விட்டுட்டு அதை சொல்கிற கதையில கேட்டு அதை லேர்ன் பண்ணி அதை மாதிரி ஃபாலோ பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு தெரியாது. பட் அக்செப்ட் பண்ணி அதை நீங்கள் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா எல்லாருக்கும் நல்லா வந்து நான் நினைக்கிறேன். ஸோ அதான் இந்த வீடியோவில் அதை பற்றி சொல்லுவோம்னு சொல்லி இப்போ நான் கூட எனக்கும் கஷ்டமாக இருக்குது அதை இன்னும் சமைக்கிறதுக்கு கூட உண்மையாக கஷ்டம் அது பத்திய கறின்றது. இப்போ யூடியூப்பில் பார்த்து கூட தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. யூடியூப்பில் பல பேர் போடினம் எப்படி சமைக்கிறதுன்றது. பட் இப்போ நாங்கள் கூட தேறிட்டோம் ஓரளவு. நாங்கள் இப்போ யூடியூப் பார்க்காமலே செய்யக்கூடிய அளவுக்கு வந்துட்டோம். ஸ்பெஷலாக எங்கள் அம்மா வந்து சொல்லி தருவா, வீட்டில் வந்து சமைச்சு தந்துட்டு போவா, காட்டி கொடுத்துட்டு போவா. அதே மாதிரி எங்களோட ஒய்ஃபின் அம்மாவும் அப்படி செய்வா. ஸோ அதால் வந்து கொஞ்சம் ஓகேயாக இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ நீங்கள் இதை பார்க்குற பல பேர்கள் இதை செய்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக தான் நான் பார்க்குறேன். அப்படியானாக்கள் மற்ற சொல்கிறத கேட்டு வயசானவர்களை கேட்டு செய்யுங்க இந்த வீடியோவில் சொல்லுவோம் நினைக்கிறேன். பட் எனிவே இப்போ இந்த வீடியோவில் நான் அந்த மீன் கடைக்கு போக போகிறேன். போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் இந்த ஃபிஷ் கடை எப்படி இருக்குது, யூகேல எப்படியான ஃப்ரெஷ் ஃபிஷ் வாங்கணும்னா என்ன மாதிரின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் யூகேல வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஷ் ஃபிஷ் வாங்கி சாப்பிட்றது ஒரு வகை இருந்தாலும் செலக்டிவான மீன் மட்டும் தான் வாங்க முடியும். ஆனால் அதே சமயம் இப்போ ஃப்ரோசன் ஃபிஷ் வேறு இங்கே அங்கே வந்து லைக் எல்லா மீனையும் பேக் பண்ணி உடனேயே மீனை கடலில் பிடிச்ச உடனேயே அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி பேக் பண்ணி ஃப்ரோசனில் போட்டுடுவினோம். அந்த மீன் கூட இங்கே வருது. அதை தான் பொதுவாக பழைய காலத்தில் நாங்கள் வந்த காலத்தில், நான் வந்து ரெண்டாயிரத்தி நைன்டி நைனில் வந்தேன் நான். அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இங்கே வந்து ஃப்ரெஷ் மீன் எடுக்கிறது கஷ்டம், இந்த ஃப்ரோசன் மீன் தான் சாப்பிட வேணும். பட் இப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்ளீட்லி சேஞ்ச் ஆகிட்டு இப்போ வந்து ஃப்ரோசன் மீன் எடுக்கலாம். பல ஈவன் யூகே, அது இந்தியாவிலேருந்து வந்த நபர்கள் கூட கடை போட்டிருக்கணும், கேரளா, தமிழ்நாட்டிலேருந்து கூட போட்டிருக்கணும், ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து போட்டிருக்கணும். ஸோ அதனால் வந்து சோக்கு இப்போது எடுக்கலாம். இருந்தாலும் இந்த ஃப்ரோசன் மீன் தான் கூடுதலாக ஆட்கள் சாப்பிடணும். ஏன்னா ஈஸியானதால் வாங்கி ஃப்ரோசனில் போட்டுட்டு உடனே போய் பாருங்க. இப்போ வந்து ஃபிஷ் கடைக்கு நான் போகிறதுக்கு ஆக்சுவலி ஒரு ஆல்மோஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் ட்ரைவ் பண்ணணும், you know பண்ணி தான் போய் வாங்க முடியும். ஸோ அதான் போயிட்டுருக்கிறேன். ஸோ நான் போயிட்டு அந்த கடை எப்படி இருக்குன்னு காட்டுறேன், அதை பாருங்கள். பட் எனவே ஹோப் இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி எனக்கு கூட தெரியலை, உங்கள் உங்களுக்கு ஏதாவது இந்த பத்தியக்கறியின் பெனிஃபிட்டுகள் தெரிஞ்சா, இதால் என்ன உண்மை நன்மைகள் என்று தெரிஞ்சால் நீங்களும் இந்த கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்போ தான் அதை பார்க்குறவைக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் நல்லது என்று மட்டும் தெரியும். அது என்னென்ன பெனிஃபிட் தருமென்றது அவ்வளோ எனக்கு தெரியாது. அதை நாங்கள் ரீசர்ச் பண்ணி தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் இந்த வீடியோ செய்வதன் மூலம் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணுற ஹஸ்பண்ட்மார்கள் கூட அவர்களுக்கும் சேம் மைண்ட் இருக்கும். ஸோ அதெல்லாம் சும்மா செய்ய செய்தேன் நான். பட் எனிவே கொமெண்டில் போடுங்க, எப்படி என்ன பெனிஃபிட்டுகள் இருக்குது, இந்த ஆள் என்ன நன்மை ரெண்டு போட்டிங்கன்னு சொன்னால் நன்றாக இருக்கும். பட் நான் இந்த வீடியோ இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு கடைக்கு போயிட்டு அந்த கடை வீடியோ எடுத்து காட்டுறேன். ஓகே, சரி வாங்க இப்போ அந்த ஃபிஷ் கடையை காட்டுறேன். யாருங்க அந்த ஹெச்எம்எஸ் ஃபிஷ் மார்க்கெட்டுங்கிற அந்த கடை தான். சரி, அந்த கடை இது வந்து கேரளாவிலேருந்து வந்தவன் ஓப்பன் பண்ண கடை இது. சரி, மீன் வாங்கியாச்சு. இது இனி வீட்டை போய் அதுக்கான பத்திரிக்கரைக்கான ப்ரிப்பரேஷன் பண்ணி சமைச்சு கொடுக்க வேண்டியது தான்.
My God, அந்த காரை வந்து ஒன் வேல பார்க் பண்ணிவிட்டு அதை திருப்பி எடுக்க பயங்கர கஷ்டமாயிக்குது. ஸோ தான் எனிவே இப்போ வந்து மீனை வாங்கிட்டு வீட்டை போயிட்டு இருக்கிறேன். இதில் ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான திங்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்க பாருங்க, நான் வந்து போன உடனே நிறுத்திட்டு சிக்ஸ் பவுண்ட் தான் அந்த ஃபிஷ்ஷுக்குன்னு சொன்னேன். ஓகே, த்ரீ பீஸ் எதை நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த பில்லில் பாருங்க, அவர் வந்து பத்து ரூபா பர்சன்ட் சார்ஜ் பண்ணிக்கிறார். ஓகே, டூ எயிட்டி சம்திங் எல்ஸுக்கு மார்ச் பண்ணி அது ஓகே. இப்போ அந்த ஃபிஷ்ஷுக்கு பாருங்கள், எட்டு பவுண்டு போட்டிருக்கார். ஸோ இதில் என்ன நீங்கள் லேர்ன் பண்ண வேண்டிய விஷயம்னு சொன்னால், I I always make this mistake anyway. நீங்கள் வந்து என்ன ஐட்டம் வாங்கினாலும் அவர் சொன்ன ப்ரைஸ் தான் பில்லில் அடிச்சிக்கணுமான்னு நீங்கள் டபுள் செக் பண்ணணும் அந்த கடையை விட்டு இறங்குறதுக்கு முன்னம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அப்படி தான் சில நேரங்களில் அவன் வந்து உண்மையிலேயே எயிட் பவுண்ட் இதை வந்து சிக்ஸ் பவுண்ட் சொல்லிச்சுனமா, இல்லை சிக்ஸ் பவுண்ட் சொல்லிட்டு எயிட் பவுண்ட் போட்டுச்சுனமா எனக்கு தெரியாது. பட் இது மிஸ்டேக் இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஆல்வேஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ பட் எனிவே நீங்களாம் கவனமாக இருக்கணும். Okay, so it's all hard earn money anyway. அதை வந்து சும்மா சிம்பிளாக அப்படிலாம் விட்டுட முடியாது. பட் எனிவே நான் வந்து ஆல்ரெடி ஃபார் ஹெட் நான் விட்டுட்டு வந்துட்டேன், எனக்கு திரும்பி போயிடாது. பட் இருந்தாலும் yeah, I think seem like they charge extra two pound for it. But yeah, but anyway இந்த மீன் கடையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் அதுக்காக நான் சொல்லலை, வேணுமென்று செய்தேன்னு நான் சொல்ல வேற இல்லை. ஏன்னா it can be mistake anyway, it's totally fine. But next time நான் அதை கேட்க போகிறதில்ல. பட் ஆனால் அடுத்த முறை I will be very careful on வேண்டும் பொழுது பில்லை பார்க்கணும் என்பது. பட் எனிவே காஷ், இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயம் மெயினானது வந்து இந்த பத்திய கறியான விஷயம்தான். மேபி இந்த பத்திய கறி எப்படி மேக் பண்ணுறன்றது வந்து எனக்கு தெரியாது, அது எங்கள் ஒய்ஃப் தான் பண்ணணும். ஓ மேபி எங்களோட அம்மா அப்படி செய்யக்கே அந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணி அதையும் ஒருக்கா போட சொல்கிறேன். பட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்தாமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்க இதை ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு கைண்ட் ஆஃப் பிளாக்கிங் மாதிரி தான். இது வந்து உண்மையிலேயே உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்குமென்னு தெரியாது. மேபி கைண்ட் ஆஃப் ஒரு மோட்டிவேஷன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும் செய்யணுன்ற அந்த மெசேஜ் மட்டும்தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து என் ஒய்ஃப் தான் மெயினாக வீடியோ போடுவா. பட் அப்பப்போது நான் வந்து அதில் கைண்ட் ஆஃப் ஷேர் த ஸ்பேஸை, ஸ்க்ரீனை வந்து ஷேர் பண்ணுவேன் அப்பப்போ. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். But anyway guys, I see you in another video. Until then, you guys take care and goodbye.